ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ அனைத்திலும் வளர்ச்சி அடைவாய், அடைய வைப்பேன். உலக நியதிக்கு கட்டுப்பட்டு தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்து. நீ உனக்குள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் காட்டிக்கொண்டு ஏதோ தேட பார்க்கிறாய். தங்கமே, அதை இனிமேல் செய்யாதே. ஏனென்றால் சிலர் உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவிக்கிறார்கள். ஆனால் மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். யார் உன் உண்மையான நலம் விரும்பி என்பதை புரிந்து கொள். நம்பிக்கையோடு இரு கண்மணி. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உன் அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் வரும். உன் விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்களின் விடியலுக்காக துணையாக இருக்கிறாய். இதுதான் உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது. உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாதே. அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவுக்கு நீ அசாதாரண சக்தியுடன் அவர்கள் முன் வளர்ச்சி அடைவாய். இந்த முத்துமாரி அடைய வைப்பேன். என் கருணை பார்வை உன்மீதே இருக்கிறது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க் கொண்டிரு. யாரோடும் போட்டியிடாதே. மற்றவர்களையும் போட்டியிடவும் ஊக்குவிக்காதே. இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. சாதியை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை வைத்து மற்ற நடைமுறை செயல்களை வைத்து யாரையும் எடை போடாதே. எல்லா உயிர்களுக்கும் இப்பிரபஞ்சத்தில் சமம் என்பதை உணர்ந்து கொள். அனைவரும் வாழத்தான் பிறந்திருக்கிறார்கள். பிறந்த இடத்தையும் பொருளையும் வைத்து அவர்களை பிரித்து பார்க்காதே. ஒருவர் உன்னை காயப்படுத்தியதற்காக உன் மீது அன்புள்ளவர்கள் மேல் அந்த கோபத்தை காண்பிப்பது தவறு. அப்படிப்பட்ட கோபத்தையும் தேவையில்லாத எரிச்சலையும் விடு. நம்பிக்கையானவர்களாக அவர்களுக்கு நீ இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினை அவர்களை போய் சேரும். அதை பற்றி நீ கண்டு கொள்ள வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்திடுவாய். அதற்கு இந்த சமயபுரம் முத்துமாரி பொறுப்பு. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் அன்பு பிள்ளை. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.